Hello friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான பச்சைப்பயிறு கிரேவி தான் எப்படி செய்யலாம்னு சொல்லி தரப்போகிறேன். இது ரைஸ்க்கும் சாப்பிட்லாம், சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா மறுபடியும் இதே போல செய்வீங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். வாங்க இந்த ஹெல்த்தியான முளைக்கட்டின பச்சைப்பயிறு கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Faris Home Food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
பச்சை
பயிறு கிரேவி பண்ணுறதுக்கு நான் இங்கே இன்றைக்கி முளைக்கட்டின பச்சை பயிறு தான் எடுத்து வச்சுருக்கேன். முளைக்கட்டின பச்சை பயிறு இல்லைன்னா கவலைப்படாதீங்க. சமைச்சிக்கிட்டே நான் என்ன செய்யலாம்னு நான் சொல்லித்தரேன்.
வீடியோ
ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கலாம். 2 பிரியாணி இலை போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கல்பாசி போட்டுக்கோங்க. நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கும். பொடியாக நறுக்கின ஒரு வெங்காயம் போட்டுக்கோங்க. 2 பச்சை மிளகாய் கீரி போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பழுத்த தக்காளியாக ஒரு தக்காளி போட்டுக்கோங்க. பெரிய தக்காளியாக இருந்தால் 1, சின்ன தக்காளியாக இருந்தால் 2 போட்டுக்கோங்க. அதிகமான தக்காளி தேவைப்படாது. தக்காளியும் போட்டுட்டு நல்லா தக்காளி சாஃப்டாகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 3/4 டீஸ்பூன் சக்தி வரமிளகாய் தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை இலையும் போட்டுட்டு நல்லா மசாலா வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. மசாலா வாசனை போனதும் இப்போ முளை கட்டின பச்சை பயிரை போட்டுக்கலாம். ஒருவேளை உங்ககிட்ட முளை கட்டின பச்சை பயிறு இல்லைன்னாலும் பிரச்சனை இல்லை. பச்சை பயிரை ஒரு 2 மணி நேரம் அல்லது 1 மணி நேரம் ஊற வச்சுட்டு வேக வச்சுக்கோங்க. ஊற வைக்கிறதுக்கும் உங்களுக்கு டைம் இல்லையா, அப்போ don't worry. பச்சை பயிரை நல்லா கடாயில் 2-3 நிமிஷம் வறுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி வேக வைங்க. நல்லா பச்சை பயிறு வெந்துடும். இப்போ நல்லா மசாலா வாசனை நல்லா போனதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ கூடவே பச்சை பயிறு வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இது முளைக்கட்டின பச்சை பயிறுன்றதுனால 2 விசில் விட்டால் போதும். ஊற வச்சு பச்சை பயிறு வேக வைக்கிறதா இருந்தால் 3 விசில் விட்டுக்கோங்க. வறுத்து வேக வைக்கிறதா இருந்தால் 4 விசில் விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு காரம் பத்தலைன்னா போட்டுக்கோங்க. நான் எங்கெல்லாம் காரம் போடுறேனோ அங்கே உங்களுக்கு ஏற்ற காரம் உப்பெல்லாம் போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இது முளைக்கட்டின பயிறுன்றதுனால நான் 2 விசில் மட்டும் விட்டுக்கிறேன். 2 விசில் விட்டாச்சுங்க. அவ்வளோதான். ப்ரெஷர் அடங்கினதும் இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். நல்ல கம கமன் வாசனையாக இருக்குங்க. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் தூவிக்குங்க. அவ்வளோதான். கொத்தமல்லியும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். சூப்பரான பச்சைப்பயிறு கிரேவி ரெடி. வாங்க இந்த பச்சைப்பயிறு கிரேவியை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். எப்போவுமே டிஃபனுக்கு இட்லி, தோசை, சாம்பார், பொடி, குருமா அப்படின்னு வைக்கிறத விட இந்த மாதிரி ஒரு தடவை ஹெல்த்தியான பச்சைப்பயிறு கிரேவி போய் செஞ்சு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும். எல்லா டிஃபனுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, ரைஸு, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு தடவை கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். முக்கியமாக குழந்தைங்களுக்கும் ரொம்ப ப்ரோட்டீன் இது ரொம்ப அவசியம் தானே. கண்டிப்பாக இது போல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.